வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எங்கே போயிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுக்கா ஸ்ரீ பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். சரி வாங்க வீடியோ உள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இந்த மலைக்கு வேலாடும் தணிகை மலை ஏன் பெயர் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான் சூரபத்மனுடன் போரிட்ட பிறகும் வள்ளி தெய்வத்தை திருமணம் செய்ய வேடர்களுடன் விளையாட்டாக சண்டை போட்டதும் கோபம் துணிந்து அமர்ந்த மலையாக இந்த மலை கருதப்படுகிறது. ஒரு சிறிய மலை மீது இந்த முருகன் கோவில் அமைந்துள்ளது. மக்களே, இப்போ நம்ம இங்கே கீழே தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் அமைஞ்சிருக்கு. இங்கே வழிபட்டுட்டு நம்ம வந்து மலை ஏறலாம் மேலே. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பைக்கில் தான் போனோம். இப்போ தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைடில் ஒரு அம்மன் கோயில் ஒன்று வரும். இந்த மலை மீது பாலமுருகன் தான் அமைஞ்சிருக்காரு. ஒரு அழகான இயற்கை சூழ்நிலை சூழ்ந்த இடத்துல தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இனி நம்ம வந்திருக்கிற டைமிங் பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்று தான். உங்களுக்கு இந்த வீடியோ இப்போ தான் அப்லோடு பண்ணுறேன் நான். சரி வாங்க நம்ம கோயிலாண்ட போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மொட்டை அடிக்கும் இடம். இங்கே மொட்டையும் அடிக்கிற இடமும் இருக்குது இங்கே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு போகலாம் வாங்க. நல்லா இன்றைக்கும் ஜனம் அதிகமாக தான் இருக்குது கோவிலில் பார்த்தீங்கன்னா. வாங்க போகலாம். இந்த ரைட் சைடு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மன் சிலைலாம் வச்சுருக்காங்க. எல்லாம் இன்னைக்கு கடையெல்லாம் போட்டிருக்காங்க.
மக்களே, கோவில் தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா விநாயகர் இருக்கார். அவரை வழிபட்டுட்டு போகலாம் வாங்க கோவில் உள்ள. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பேனர் வச்சுருக்காங்க, தைப்பூச திருவிழா பெருவிழா ஒன்றாந்தேதி. கொடிமரம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெளியில் தான் இருக்கோம். கொடிமரம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உள்ள கேமரா அலௌடு இல்லை. முருகருடைய வாகனமான மயில் பலிபீடம். இப்போ சாமியை நம்ம பார்த்துட்டு இந்த இடத்துக்கு வந்தோடனே வள்ளி முருகன் தெய்வானையோட காட்சியளிக்கிறார். இந்த முருகன் கோயிலில் பார்த்தீங்கன்னா திருமணம் கூட பண்ணுறாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மலை தான் இறங்கிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வேல் வச்சுருக்காங்க, நல்லாயிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம பைக்கில் தான் மேலே வந்திருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கீழே இறங்கி போகிறோம். நடந்து போகலாம், ஒரு ட்ரெக்கிங் மாதிரி நடந்து போகலாம் அப்படின்னு தான் போயிட்டு இருக்கோம்.
அதெல்லாம் தெரியாது. பூங்காடி சருன்னு போனால் வந்து பின்னாடி இஷ்ட முடியாது.
ம் இந்த ஃபுல் டவுன் இல்லை. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது இயற்கையாக. இறங்கும்போது பார்த்தீங்கன்னா நடந்து தான் வரலாம் அப்படின்னு நல்லாயிருக்கு. பார்த்தீங்கன்னா நடந்து போகிறதுக்கும் வழி இருக்குது. வண்டி போகிறதுக்கு போகிறதுக்கு ரோடு அங்கே இருக்குதுங்களா? குறுகில் குறுகில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் தூரத்துக்கு இந்த மாதிரி மண் ரோடு மாதிரி இருக்குது நடந்து போகிறதுக்கு. இப்போ நடந்து வரும்போது பார்த்தீங்கன்னா இதோ இங்கே ஒரு வழி எடுத்து பாருங்கள், நடந்து போகிறதுக்கு வழி. இந்த ரோடு வழியாக வந்தீங்கன்னா இந்த நடந்து போகிறதுக்கு இந்த பக்கம் வழி.